Nine seven coach.
Seeliyampatti Murugavel wait போற இடத்துக்கு வாப்பா. நான் கோனேரிப்பட்டி கேப்டன் அப்படியே வெயிட் போற இடத்துக்கு வாங்க.
Toss win by Salem, choice score.
Main seven coach Mani, Bajaj deputy manager Chinna Salem. கொஞ்சம் வாங்கப்பா.
Line up here.
இவன் வாயவே அசைக்க மாட்டானே. ஏ தம்பி கபடி கபடின்னு சொல்றாடி.
இதற்கு அடுத்தபடியாக சதாசிவபுரம் புனல்வாசல். நான் இந்த மேட்ச் முடிஞ்சாலே உள்ள வந்துடணும். Sadasivapuram Punalvasal two point Salem.
ஒழுங்கா வந்திருந்தா நான் மேட்சே முடிச்சு.
Raider down.
ஏய் மறைக்காதீங்கடா, ஓரமா வாங்கடா. டேய் வாங்கடா கிட்ட. ஏய் சவுக்கு சட்டை,
Salem நான்கு, மெயின் செவன் இன்னும் புள்ளிகள் பெறவில்லை.
நீங்க கரெக்டா வந்தா நேரம் மேட்சே முடிச்சிருக்கலாம். தாங்க கமிட்டி பசங்களே இவ்வளோ லேட்டாக வராங்க.
அருமையான வெற்றி புள்ளி, ஒன் பாயிண்ட்.
அதை விட எர்த்தடிக்கும் நானே மாதிரி எதையும்
பாயிண்ட் சேலம். சேலம் ஆறு, Othiyathur இரண்டு.
தூக்கல் போட்டா போட்டா அப்புறம் நீங்க போட்டுக்கலாம். அதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்லையே தனியாக இந்த பக்கம் அந்த மெயினாக அந்த மணிகண்ட இதெல்லாம் ஏற்றி அங்கே கனியம் போட்டுருக்காங்களா, அங்கே ஒரு ஏடி வாயை கூட அதட்டலாம். அப்படியே நின்றுட்டு இருந்தா தொடாம என்ன பண்ணுவேன்? என்னடா KABADDI கற்று ஒரு பயிரே இல்லை. என்னமோ
இதற்கு அடுத்தபடியாக சதாசிவபுரம் புனல்வாசல். நான் ரெடியா இருங்க. அதற்கு அடுத்தபடியாக Ravi brothers Panamarathupatti Kadambur central boys ரெடியா இருங்க. Bonus raider out.
ஏய் என்ன எல்லாம் எனக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு
சேலம் பதினோரு வெற்றி புள்ளிகள், Othiyathur மூன்று வெற்றி புள்ளிகள்.
ஏய் தம்பிகளா, டேய் வாங்கடா, உள்ள வாங்கடா, வாங்க. எல்லாம் நீயும் தான் மறைக்கிற, எல்லாருமே தான் மறைக்கிறீங்க. இங்கே வேறு அங்கே பக்கம் ஸ்ட்ரகிள் நடந்தால் அங்கே லாபியே தெரியாது. வாய்ப்பு இல்லை ராசா, வாய்ப்பு இல்லை. எல்லாம் தூங்கி எழுந்திரிச்சு வந்திருக்காங்கப்பா கமிட்டி பசங்க. ஒரு சுறுசுறுப்பே இல்லை பாரு. பாப்பாக்களா உள்ள வாங்கய்யா.
சேலம் பதிமூணு, ஒதியத்தூர் மூன்று.
ஆனா புனல்வாசல் சதாசிவபுரம் ரெடியா இருங்க. இந்த டீம் வெளில போன உடனே உள்ள வந்து மாதிரி இருந்துக்கோங்க.
எவ்வளோ ஸ்பீடாக போகுது பாரு மேகம். காற்று இந்த அங்கிட்டலாம் தெளிவான வானம் தானே வருது. இல்லை, இப்போ இருட்டிட்டு இருந்தது, அது அங்கிட்டு மாறிடுச்சு. அது இங்கே இருந்தது, மழை வராமே நகர்ந்து போயிடுச்சு. நல்லா நிற்கும். ஏ பாடு, ஏ ஏ ஏ ஏதோ ஜாலியாக ஆடிட்டு இருக்காங்க, பாயம் கெடுக்கணுங்கிற அக்கறையே இல்லை. ஏய் தம்பிகளா, நீ மூணு பேரும் சொன்னா கேட்க மாட்டீங்களாடா? டேய் கட்டப்பா, வாங்கடா, பின்னாடி வாங்கடா.
இரு அணிகள் கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிடங்கள். புனல்வாசல் எஸ்எஸ்பி சதாசிவ.
ஏ மழை நின்றுச்சுல, எல்லாம் வெளியில போய் நில்லுங்க முன்ன மாதிரி.
சேலம் பதிமூன்று வெற்றி புள்ளிகள், ஒதியத்தூர் மூன்று வெற்றி புள்ளிகள். Time out Salem. உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும் இரு அணிகள் சதாசிவபுரம் புனல்வாசல் தேர்ட் ரைட். கடைசி மூன்று நிமிடம். இரு அணி கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிடம். சரியான புடி. ரைட்.
ஜெயிக்கலாம் முடியாது, ஒன்றும் கேமே இல்லை.
உங்களுக்கு முத்தான நான்காம் பிரைஸ் ரூபாய் மூணாயிரம் அளித்த பீனிக்ஸ் பாய்ஸ் கடம்பூர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சதாசிவபுரம் புனல்வாசல் மேட்ச் முடிஞ்சிச்சுப்பா, சீக்கிரம் வாங்கப்பா.
கடைசி இரண்டு நிமிடங்கள். ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடங்கள். நான் மேட்ச் முடியும் போது அடுத்து உள்ள வர டீம் வந்துருங்க. Sadasivapuram Punalvasal.
வண்டி வாங்கிட்டு நம்ம வண்டி எடுத்துகிட்டு போயிருந்தா கூட என்ன
Bonus one point.
இல்லை, தெரிஞ்சிருந்தா வண்டி எடுத்துகிட்டு போயிருந்தேன். நீ இருந்திருந்தா நான் அந்த வேலையை செஞ்சிருப்பேன். ஆள் இல்லை, ஒரு ஆளாக இருந்தா தான் நான் அதுக்காண்டி சீக்கிரம் வந்தேன். மட்டும் இருப்பார், சாப்பிட விட மாட்டிருக்காரு. அது வந்து டிஃபனும்
Salem பதினைந்து வெற்றி புள்ளிகள்,
வேலை கொடுத்துருவேன்.
மெயின் செவன் ஆறு வெற்றி புள்ளிகள். Two point Salem. கடைசி ஒரு நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். சதாசிவபுரம் புனல்வாசல். நான் வாங்கின மேட்ச் முடிஞ்சிச்சு, உள்ள வாங்க. Bonus point main seven. Point Salem. Win by Salem. Ah match முடிஞ்சிச்சுன்னா அடுத்து சதாசிவபுரம் புனல்வாசல். சதாசிவபுரம் புனல்வாசல் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சதாசிவபுரம் புனல்வாசல் உடனடியாக.